தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று காத்து கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், கடந்த ஒரு மாதமாக மிகுந்த மன உளைச்சல்ல 7 ஆண்டுகளாக காத்திருந்த நிலையில் கடந்த ஒரு மாதமாக மிகுந்த ரொம்பவே மன உளைச்சல்ல இருக்கிறீங்க அப்படிங்கிறத நான் உணர்றேன். நாம் உழைச்ச உழைப்பு உண்மையானது. நாம் ஒரு மார்க்கு கூட யாரையும் திருடி பாஸ் பண்ணல, சரிங்களா? உண்மையான உழைப்பு கட்டாயம் ஒரு நாளைக்கு வந்து கைக்கு சேர்ந்தே ஆகும். இந்த வீடியோவை முழுசாக கேளுங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், என்னை நண்பர்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, வீடியோ டெட்டை பற்றி வீடியோ போடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் தகவல் முழுமையாக வரலை. அதிகாரப்பூர்வ தகவல் வந்தால் தான் தெரிவிக்கிறதா இருக்கிறேன், சரிங்களா? ஏன் இப்போ அப்படி போடுறேன் அப்படின்னு சொன்னால், மன உளைச்சலில் அதிக பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ராத்திரி பகலாக அந்த இணையதளத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. மன உளைச்சல் அதிகமாக இருக்குது, பணி செய்ய முடியலை, தொடர்ந்து வேதனைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு ஆறுதல் தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, நமக்கு மட்டும்தான் அமைச்சர் தொடர்ந்து வாக்குறுதி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார், சரிங்களா? அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ பார்ட் டைம் டீச்சர் அவங்க 7-8 நாளாக 9 நாளாக இரவு பகலாக பணி நிரந்தரம் செஞ்சின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு செவியும் சாய்க்கலை, சரிங்களா? ஆனால் நமக்கு வாக்குறுதி வருஷ கணக்காக கொடுத்துருக்குறாங்க. அப்பப்போ பேட்டியில் அமைச்சர் கொடுத்துட்டே இருந்திருக்கிறார், சரிங்களா? அதை தொடர்ந்து நமக்கு 15ஆம் தேதி வரை டைம் சொல்லியிருக்கிறார், சரிங்களா? இன்னும் சில நாள் தான் இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் கொடுத்த வாக்குறுதி உண்மை, நாம் பாஸ் பண்ணது உண்மை. யாரையும் திருடி பாஸ் பண்ணல, ஏமாற்றி பாஸ் பண்ணல, சரிங்களா? உண்மையான உழைப்புக்கு கட்டாயம் வெற்றி கிடைக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சில நாள் தான் இருக்குது, சரிங்களா? ஒரு நண்பர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னு கேட்டால், சார் PGTRB second list வருமா, வரலைன்னா நான் இறந்தே போயிடுவேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு மிகுந்த மனவேதனையாக இருந்தது. ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு தயார் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஒரு போட்டித் தேர்வில் பங்கேற்கிறவங்களுக்கு மன வலிமை ரொம்ப அதிகமாகவே இருக்கணும், சரிங்களா? எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழல்லையும் பின்வாங்கவே கூடாது.
இது ஒரு பார்ட்டு தான். அரசு வேலைன்றது ஒரு பார்ட்டு, அவ்வளோதான். சரிங்களா? இதை விட இது இல்லைன்னா இதை விட சாதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், தயவுசெய்து யாரும் தவறான முடிவுக்கு எக்காரணத்தை கொண்டு போயிடாதீங்க. நமக்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும். இயற்கை ஒரு நாள் வழி கொடுத்தே தீரும். நமக்கு தீர்வு இருக்கும், இல்லாமலாம் போகாது. அப்படியே கையை விட்டு இந்த ஆட்சியில் நமக்கான பணி கிடைக்கல அப்படின்னு சொன்னால், அடுத்த ஆட்சி மாற்றம் வரும்போது திரு ஸ்டாலின் அவர்கள் அவர் நமக்கு உறுதி அளித்திருக்கிறார் ஏற்கனவே. சரிங்களா? அடுத்த ஆட்சியில் அவர் வந்தால் பணி அமர்த்த இந்த TET pass பண்ணவங்களுக்கு நான் பணி அமர்த்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரிங்களா? கால நேரம் முடிந்த அளவுக்கு இந்த 15ஆம் தேதிக்குள் நமக்கு தீர்வு வந்துடும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா யாரோ ஒருத்தர் வந்து நமக்கு இப்போ செஞ்சுட்டு போகிறாங்க. சரிங்களா? அதனால் ஒன்றும் யாரும் கவலைப்பட வேண்டாம். என்றாவது ஒரு வாழ்க்கை முழுக்க இன்பமாகவே இருக்காது. ஒன்று தெரிஞ்சுக்குங்க, வாழ்க்கை முழுக்க இன்பமாகவே இருக்காது, வாழ்க்கை முழுக்க துன்பமாகவே இருக்காது. இது இயற்கை நீதி. எவ்வளோ காசு பணம் வச்சிருந்தாலும் சரி, அவங்களுக்கு இன்பமும் துன்பமும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். விரலுக்கு தகுந்த மாதிரி வீக்கம் உண்டு. ஒரு நாட்டு பிரதமராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தகுந்த பிரச்சனை இருக்கும். நம்மளை போன்றவர்களுக்கு நமக்கு தகுந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாமல் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு சற்று ஆறுதலாக இருக்கும். நன்றி.